இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, maybe I'm old person now, பணத்தை வந்து ப்ரூடெண்ட்டாக செலவு பண்ணுங்க. ஏன்னா இது உங்கள் காசு. ஒரு தொழிலில் இருபது பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லைன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஆப்ரேஷன் காஸ்ட் எல்லாம் போயிடும். ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் கல்லா கட்டுவீங்க. அந்த கல்லா கட்டுறதுன்னா ப்ராஃபிட் பண்ணுறது. அந்த பத்து பர்சன்ட் பணம் தான் உங்கள் பணமே தவிர கஸ்டமர் கொடுக்குற பணம்லாம் உங்கள் பணம் இல்லை. ஒரு பத்து லட்ச ரூபா உள்ள வருது சார், ஒரு கஸ்டமர் ஆர்டர் தரார் sir, ten lakhs order, fifty percent advance, five lakhs கொடுத்துட்டார். இப்போ இந்த பத்து லட்சத்தில் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஆறரை லட்சம் ரூபாய் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன். மீதி மூன்றரை லட்சம் இருக்கா? அதில் கம்பெனி ரன் பண்ணணுமா? எம்ப்ளாயி சேலரி, இஎம்ஐ, மற்ற விஷயங்கள்லாம் இருக்கா? அது ஒரு ரெண்டு லட்சம் போகுதா? எட்டரை லட்சம் ஆச்சா? மீதி ஒரு ஒன்றரை லட்சம் இருக்கலாம், ஆறு ஒரு லட்சம் இருக்கலாம். இதுதான் உங்க பணம்.
ஒரு ஆண்டர்பிரினர்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரல அப்படின்னா, கிராஸ் மார்ஜின் வரல அப்படின்னா அந்த பிஸ்னஸே பண்ணக்கூடாது.
கிராஸ் மார்ஜின் மினிமம் மினிமம் இருக்கணும்னு நம்ம எய்ம் பண்ணணும்.
மினிமம்
பிஸ்னஸ்ல கண்டிப்பா வளர்ச்சி இருக்கு, என்னால் வளர்த்த முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பணத்தை நீங்க பிஸ்னஸ் தான் போடணும். ஒரு பஸ் மாதிரிப்பா பிஸ்னஸ். அந்த பஸ்ஸில் கரெக்டான ஆளை உள்ள ஏற்றணும், கரெக்டான சீட்ல உட்கார வைக்கணும். அவ்வளவுதான் ஆண்டர்பனர் பண்ண வேண்டிய வேலை.
சார், இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சேலஞ்ச் என்ன அப்படின்னா, நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து திறமையான ஆளைத்தான் நம்ம வச்சுருக்கோமா, இல்லை திறமை இல்லாதவர்கள் அப்படின்றது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும்.
கரெக்ட்
நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து திறமையானவர்களா அப்படின்றத அசஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது மெக்கானிசம் இருக்கா?
இருக்குது. ஆக்சுவலாக இது என்னுடைய ப்ரொஃபஷனல் சர்வீசஸில் நான் இது ஒரு பெரிய சர்வீஸாகவே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கூ நல்ல கேள்வி ஆக்சுவலாக இது. எந்த எம்ப்ளாய், என்னை பொறுத்தவரையில் எந்த எம்ப்ளாயுமே அன்ப்ரொடக்டிவ் கிடையாது. கரெக்டான வேலை கரெக்டான பர்சனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் ப்ரொடக்டிவ். ஒருத்தர் அன்ப்ரொடக்டிவ்னா நல்ல சரியான நபர் தவறான வேலையில் நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள்.
ஆனால் அந்த ஓனருடைய பிரச்சனை தான்.
ஓனரோட ப்ராப்ளம் தான். We don't choose Mister Right for Mister Right position. சரியான ரோலுக்கு சரியான ஆளை கண்டுபிடிக்கிறது தான் ஆண்டர்பனரோட வேலை. நீங்கள் யாரோ ஒரு ஆளை கண்டுபிடி, கூட யாரோ வராங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னு ரெஸ்யூமே வாங்கி ஒரு ஆள் எடுத்து நமக்கு தேவையான இடத்துல போடுறீங்க. அந்த இடத்துக்கும் அந்த தொழிலுக்கும் அந்த பர்சனோட கேப்பபிலிட்டிக்கு சம்மந்தமே கிடையாது.
இப்போ சரியான ஆளை எப்படி கண்டுபிடிக்கலாம்?
ஆ மிஸ்டர் ரைட், அது பேரே நாங்கள் சொல்லுவோம் நோ your காம்பிட்டன்சின்னு சொல்லுவோம். கேஒய்சின்னு சொல்லுவாங்கள்ல பேங்க்கில், நோ your customer. அந்த மாதிரி know your competency, know your கம்பெனின்னு நாங்கள் ஒரு ஒரு சர்வீசஸ் கொடுப்போம். இப்போது ஒரு ஆள் வராருன்னா நான் குயிக்காக அந்த டூல் டூலே இருக்குது, நிறைய டூல்ஸ் இருக்குது, நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு சேல்ஸ்மேன் அப்படின்றவர் வந்து நம்பரில் பேசணும். நான் சேல்ஸ்க்கு ஆள் எடுக்கிறேன்னா அவர்கிட்ட கான்வர்சேஷன் பேசும்போது அஞ்சு நிமிஷத்தில் அவர் நம்பரில் பேசினார்னா சேல்ஸுக்கு கரெக்ட்னு அர்த்தம். ஒரு அக்கௌண்டன்ட் எடுக்கிறேன் அப்படின்னா அவர் நம்பர்லேயும் பேசணும், ப்ராசஸில் பேசணும், காம்ப்ளைன்ஸ், ரூல்ஸ், கவர்மெண்ட்டு, செக்ஷன், இந்த மாதிரி விஷயங்களை அவர் சொன்னார்னா அவர் வந்து அந்த தொழிலுக்கு சரியான ஆள்.
கஸ்டமர் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆள் வந்து நம்பரில் பேசக்கூடாது. எப்படி பேசணும்? எம்பத்தியாக பேசணும். கஸ்டமர்கிட்ட எம்பத்தியாக இருக்கணும்ல. அவர் நம்பர்லேயே பேசுகிறாருன்னா வியாபாரம், sales, up selling, cross selling அப்படியே பேசுகிறாருன்னா அவர் கணக்குலேயே தான் இருக்காரே தவிர கஸ்டமர் சர்வீஸ் இல்லை. ஒரு அன்பாக பேசுறது. இப்போ ஒரு கஸ்டமர் ஒரு ஒரு பில்டிங் இருக்குது, ஒரு செக்யூரிட்டி இருக்காருன்னா அவர் அவர் எப்படி இருக்கணும்னா எம்பத்தியாக இருக்கணும். வரவங்க யாராக இருந்தாலும் சின்னவங்க பெரியவங்க முக்கியம் கிடையாது, எல்லா நபரும் ஒரு நபர் தான். அந்த ஒரு மரியாதையை பேசுறது, ஒரு தன் ஒரு அடக்கமாக பேசுறது. அப்போ என்ன ஆகும்னா வரவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும்ல. ஸோ கஸ்டமர் சர்வீஸ் அதுதான். லீடராக இருக்கார், ஒரு ஜிஎம்மாக போடுறீங்க, டிஜிஎம்மாக போடுறீங்க, ஒரு விபியாக போடுறீங்க லீடர்னா அவர் உட்காந்து டெய்லி கணக்கை பார்க்கக்கூடாது. கம்பெனியை அடுத்த வருஷம் எங்கே கொண்டு போக போகிறோம், அடுத்த குவார்ட்டர் எங்கே கொண்டு போக போகிறோம், விஷனாக இருக்கணும். அந்த மாதிரி நாளாக நாங்கள் பிரிக்கிறோம். ஸோ நம்பர் ஓரியன்டேஷனாக இருந்தால் சேல்ஸு, டிரான்சாக்ஷன் ஓரியன்ட், கவுண்டரில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் நம்பர் திங்கிங் இருக்கணும். ஏன்னா இது முடிச்ச உடனே டிரான்சாக்ஷன், இது முடிச்ச உடனே கல்லா கட்டணும், அதில் திங்கிங் இருக்கணும். எம்பத்தியோடு இருக்கக்கூடிய ஆள் வந்து கைண்டாக இருக்கக்கூடிய ஆள் வந்து சர்வீஸில் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொழில் அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி பிரிக்கலாம். இப்போ ஒருத்தர் இன்டர்வியூக்கு வரார், நான் வந்து ஒரு ஆளை வந்து லெட்டஸ் ஹெச்ஆருக்கு எடுக்க போகிறேன், என் கம்பெனிலேயே ஹெச்ஆர் ஒர்க் பண்ணணும், வராரு. அவர் பேச ஆரம்பிச்சோடனே டக்கு டக்கு டக்குன்னு டேட்டாவாக கொடுக்குறாரு, டக்கு டக்குன்னு நம்பரில் பேசுகிறாரு அப்படின்னா ஒரு கைண்ட்னஸே இல்லையாங்க. ஏன்னா அவரை நம்பி நான் ஒரு ஐம்பது பேர் கொடுக்க போகிறேன், அந்த ஐம்பது பேர் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ண போகிறாங்க. அவர் வந்து நம்பர் பேசக்கூடாதுங்க. உங்களுக்கு நான் வந்து எம்ப்ளாய் எப்படி பார்த்துப்பேன், நான் என்ன மாதிரி டியூ டெலிஜென்ஸ் ஃபாலோ பண்ணுவேன், ஸ்டாஃப் வெல்ஃபேர் எப்படி பண்ணுவேன், ஸ்டாஃபோட ப்ரொடக்டிவிட்டி எப்படி கூட்டுவேன். அங்கேயும் ஃபைனலாக நம்பர் தான். ஃபைனலாக பிஸ்னஸில் எல்லாமே நம்பர் தான். ஆனால் அவர் நம்பர் மூலமாக நம்பரை கொண்டு வர மாட்டார், அன்பு மூலமாக நம்பரை கொண்டு வருவார், கைண்ட்னஸ் மூலமாக கொண்டு வருவார், ப்ராசஸ் மூலமாக கொண்டு வருவார். இப்படி ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து முதல்ல என்ன மாதிரி ஆள் நமக்கு வேணும், இந்த ஆள் அதுக்கு செட் ஆவாரா
இப்போ மீடியாவில் எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப நியூஸியாக இருக்கணும்.
இருக்கணும். கான்டென்ட் கிரியேட்டர்னா திங்கிங் இருக்கணும், க்ரியேட்டிவாக இருக்கணும், ஃப்ரெஷ் திங்கிங் உள்ளே கொண்டு வரணும். அது ப்ராசஸ் ஓரியன்டாக அவரால் பண்ணவே முடியாது. அதனால தான் நிறைய பேர் கம்பெனியில் ஜாயின் பண்ணி மூணே மாதத்துல ஏன் விட்டு போகிறாங்க? அவங்க மேலேயும் தப்பு இல்லை, இந்த வேலையும் தப்பு இல்லை, ராங் ஃபிட்டு. அதனால தான் ராம் சரண் ஒரு பெரிய குளோபல் அட்வைசர் சொல்லுவார், எல்லாரும் இப்படி உயர்ந்து பார்க்குற எண்பத்தஞ்சு வயசு அவருக்கு, அவ்வளோ ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பார், இந்தியன் தான், அவர் அமெரிக்காவில் இருக்கார். சொல்லுவார், ஒரு பஸ்ஸு மாதிரிப்பா பிஸ்னஸ், அந்த பஸ்ஸில் கரெக்டான ஆளை உள்ளே ஏற்றணும், நீ தான் பஸ் டிரைவர், யார் ஆண்டர்பனர், கரெக்டான ஆளை உள்ளே ஏற்றணும், டிக்கெட் வாங்கி உள்ளே கரெக்டான ஆளை ஏற்றணும், கரெக்டான சீட்டில் உட்கார வைக்கணும். அவ்வளோதான் ஆண்டர்பனர் பண்ண வேண்டிய வேலை. Take the right person, make them sit in the right seat, bus automatically போய் சேர்ந்துடும்.
பிஸ்னஸில் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிறது சார்?
இப்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணணும்னா முதல்ல வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது சார். நீங்கள் ஃப்ரெண்டை ஜட்ஜ் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டோம்.
உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போது நீங்கள் ஜட்ஜே பண்ண மாட்டீங்க. ஒரு ப்ரீ கன்சீவ்டு நோஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, முன்கணிப்பு. நான் முன்னாடியே இவர் இப்படி தான், ஸ்டீஃபன் இப்படி தான் அப்படின்ற எண்ணத்தில் நான் உள்ளே நுழைஞ்சேன்னா, நான் எப்போவுமே உங்களை வந்து ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நான் நான் எப்படி உங்ககிட்ட ஃப்ரீயாக பேசுறது, மனசை விட்டு எப்படி பேசுறது?
ஸோ என்னுடைய அனுபவத்தில் யாருமே வந்து கெட்டவங்கன்னு கிடையாது சார். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவங்க ரியாக்ஷன் தான் எல்லாமே இல்லையா? அப்போ நான் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் நான் முதல்ல பழக ஆரம்பிக்கிறேன். இப்போ இதை பார்க்குறவங்களுக்கே கூட தோணும், நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க சார், நான் எவ்வளோ பணம் ஏ- ஏமாந்துட்டேன் தெரியுமா அந்தால நம்பி. பணம்ன்ற ஒரு மேட்டர் வரும்போது அதுக்கு உண்டான டியூ டெலிஜென்ஸ் வேறு, அதுக்கு உண்டான ரூல் வேறு. நான் சொல்கிறது ரிலேஷன்ஷிப். முதல்ல ஒரு ஆளை பார்க்குறேன்னா நான் ஓப்பனாக பேசுவேன். நான் நான் நேர்மையாக உண்மையாக என்னுடைய இன்டென்ஷன் புனிதமாக இருக்குன்னா, தெளிவாக இருக்குன்னா, ஓப்பனாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்களால் ஈஸியாக என்னை ஜட்ஜ் பண்ண முடியும். ஜட்ஜ்னா என்ன, ரீட் பண்ண முடியும்ல. என்னை நீங்கள் வந்து ஓ இவர் இப்படிப்பட்டவன் ரீட் பண்ண முடியும். நான் ஓப்பனாக இருந்தேன்னா. நான் எல்லாத்தையுமே கணக்காக தான் வந்து செஸ் கேம் மாதிரி இது நகர்த்தினா இப்படி, இப்படி நகர்த்தினா அவர் அப்படி நகர்த்துவார், அதுக்கப்புறம் இப்படி நகர்த்துவார்னு சொன்னால் நீங்களும் அப்படி தான் நகர்த்த ஆரம்பிக்க போறீங்க. நம்ம உள்ள வந்து ஒரு டிரான்சாக்ஷனாக தான் இருக்குமே தவிர ஆத்மார்த்த கான்வர்சேஷன் வராது. ஆண்டர்பனரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம தொழில் பண்ண வீட்டை விட்டு கிளம்பி சமூகத்துக்கு வந்தாச்சு. நமக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒன்று. என்கிட்ட நான் நேர்மையாக ஒரு தொழில் பண்ண வந்திருக்கேன். உங்களுக்கு என் ப்ராடக்ட்டோ சர்வீஸோ தேவை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்கிட்ட இருக்கிறது நான் உண்மையாக வெளிப்படையாக சொல்கிறேன். ஈவன் என் பொருளில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் நான் தெளிவாக சொல்லுவேன், எனக்கு இந்த இடத்துல இன்னும் நான் எவால்வ் ஆகலை, இது பெஸ்ட் வெர்ஷன் கிடையாது, ஆனால் நான் பண்ண முடியும், என்னால் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி சொல்லும்போது உங்கள் நேர்மையை பாராட்டுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா பாருங்க.
குழந்தைக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறேன்னா, உண்மையை சொல்லு, நேர்மையாக இருன்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த குழந்தை படித்து எல்லாம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போ. பேசிக் சமூகத்திலே இந்த கட்டமைப்பு மாற வேண்டிய ஒரு நிர்பந்தம் நம்ம இருக்கும். ஏன்னா நம்ம சொசைட்டி ஃபுல்லாக எப்படி உருவாக்கி வச்சுட்டோம்? யார் உருவாக்கினது? நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே உருவாக்கியிருக்கோம். அப்போது ஒரு ஆண்டர்பனராக இருக்கவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை ஓப்பன்னஸோட மைண்டை வந்து ஸ்டில் பண்ணிட்டு ஓப்பனாக பேச ஆரம்பிக்கணும்.
சார், இப்போ பிஸ்னஸை பொறுத்தவரையில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது தான் ப்ரைமரி மோட்டிவ் அப்படின்றது. யாருமே வந்து சும்மா வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காக வர்றது கிடையாது.
இல்லை, பணம் இருந்தால் தான் சர்வீஸை பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம், பணம் இருந்தால் தான் சர்வீஸ் பண்ண முடியும். பணத்தை வந்து எவ்வளவுக்கு அதிகமாக நம்ம ஈட்ட முடியுமோ அதுக்கான முயற்சி தான் பிஸ்னஸ் அப்படின்றதே.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர் வந்து நான் நல்ல தரமான ப்ராடக்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன், பட் ஆனால் வந்து எனக்கு அதிகமான லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பிரச்சனைகளை நிறையா பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா செலவுகள் தாறுமாறாக போயிட்டே இருக்குது, எங்கே செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்றது நிறையா பேர் சொல்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்போ இந்த செலவுகளை எப்படி நம்ம கம்மி பண்ணுறது, தரமான ப்ராடக்டை எப்படி வந்து கண்டினியூ பண்ணி கொடுக்கறது அப்படின்ற சேலஞ்சஸை எப்படி ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஹேண்டில் பண்ணுறது?
இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்குன்னா, ஒரு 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 ரூபா காசு சம்பாதிக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்பவே வேலை செய்ய வேண்டியிருக்கு. சும்மா பணம் வராது. அப்படி சும்மா ஃப்ரீயாக பணம் வருதுன்னா அது ஏதோ அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், அது நேர்மையாக வரலன்னு அர்த்தம். ஸோ காசு சம்பாதிக்க பிஸ்னஸ் பண்ண வந்துட்டோம்.
அப்போது ப்ரூடண்ட்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? கவனமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மேட்டரை வந்து இந்த cost, pricing, cost and investments and cash flow
நடக்க போகிறத ஓரளவு முன்கூட்டியே கணிக்கிறது.
எப்படி கணிக்கணும்னா எப்படின்னா, ஆமாம் கரெக்டாக ப்ரூடன்ட்னா முன்னாடியே நமக்கு தெரியணும், கேர்ஃபுல்லாக இருக்கிறது.
ப்ரூடன்ட் ப்ரூடன்ட் திங்கிங்.
இப்போது ஒரு இது வந்து நம்ம பழைய காலத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்டே நம்ம கற்றுக்கணும். நம்ம இந்தியன் எக்கானமி பார்த்தீங்கன்னா வந்து சேவிங் எக்கானமி, ஸ்பெண்டிங் எக்கானமி கிடையாது. அவங்க சொல்லுவாங்க இந்த பர்சனல் ஃபைனான்ஸ்லாம், உனக்கு இன்றைக்கி வந்து ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இருக்குது, வாங்க முடியும் கடன் இல்லாமல் அப்படின்னா, நான் ஏன் இப்போ வாங்கணும், அடுத்த வருஷம் வாங்கிக்கிறேன். இந்த பத்தாயிரரூபாய் வேறு ஏதாவது நல்ல விஷயத்துக்கு ஆறு ஒரு பணத்தை வச்சு சம்பாதிச்சு இன்னும் கொஞ்சம் பணம் வர மாதிரி ஏதாவது விஷயம் செய்யலாமா, எதுக்கு இப்போ ஸ்பெண்ட் பண்ணணும்? எப்போ ஸ்பெண்டிங் வரும்போது தான் ஏன் இதை பண்ணணும், இப்போ ஏன் தள்ளி போடக்கூடாது? அது மாதிரி ஆங்கிலத்தில் டிலேடு கிராட்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே அந்த மாதிரி ப்ரூடண்ட்டாக திங்க் பண்ண ஆரம்பித்தா அனாவசியமான செலவுகளை குறைச்சிடலாமா? முதல்ல முதல்ல ஒரு ஆண்டர்பனர் பண்ணுற ஒரு சின்ன தப்பு சொல்ல, சில ஆண்டர்பனர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு கம்பெனி ஆரம்பித்த உடனே பந்தாவாக என் கம்பெனியை வச்சுக்கணும், யாராவது நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்கன்னா அப்படி கெத்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பணத்தை ஃபுல்லாக அந்த அழகுபடுத்துவதற்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. அந்த அழகுபடுத்துவது உங்கள் கண்ணு பார்த்து ரசிக்கிறதுக்கு தானே தவிர, வர ஆளுங்க வர ஆளுங்க வந்து ஒரு நிமிஷம் கூட அதை பார்த்துட்டு நீ சூப்பராக வச்சிருக்கிய அதனால நான் உனக்கு பிஸ்னஸ் தரேன்னு யாராவது வருவாங்களா?
இன்டீரியர்ஸ் ஒர்க்லாம் நிச்சயமாக பண்ண மாட்டோம்.
உன் பொருள் வந்து எனக்கு என்ன பெனிஃபிட் கொடுக்க போகுதுன்னு தான் பார்த்து வருவீங்களே தவிர, நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்க்கு வரீங்கன்னா நான் உங்களுக்கு ஷோ காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக் கம்ஃபர்ட் தான் கொடுக்கணுமே தவிர நான் உங்களுக்கு ஷோ காமிச்சு தான் உங்களுக்கு பிஸ்னஸ் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இதுனா ஷோ பீஸ் சினிமாவா? இது சினிமாவை எடுக்கிறோம். அப்படிப்பட்ட சினிமாவே கோடி கோடியாக போட்ட படம்லாம் இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் வந்து தெளிவாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு கன்சியூமர் தானே, எனக்கு என்ன குவாலிட்டி நீ கொடுக்குற ப்ராடக்ட்ல அதான் மக்கள் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தேவையில்லாத செலவுகளை கண்டிப்பாக கட் பண்ணணும். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தொழில் முனைவோர்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, maybe I'm a old person now, யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிறது என்னன்னா, young at always at heart, young at heart.
Young at heart.
So நான் என்ன சொல்ல வரேன்னா, பணத்தை வந்து ப்ரூடண்ட்டாக செலவு பண்ணுங்க. ஏன்னா இது உங்கள் காசு, நீங்கள் உழைச்சி வேர்வையில் வரக்கூடிய பைசா இது. சும்மாலாம் அப்படி தூக்கி போட்டுற முடியாது. பேசிக் கம்ஃபர்ட் கண்டிப்பாக தேவை. Basic cleanness, basic hygiene, basic comfort கண்டிப்பாக தேவை. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நல்லா பணம் வருதா அதுலேருந்து ஒரு போர்ஷன் செலவு பண்ணலாம். ஸோ எப்படி இதை பிஸ்னஸில் கொண்டு வரலாம் அப்படின்னா, ஒரு பொருளை தயாரிக்கிறோம், அந்த பொருள்லேருந்து பணம் வருதுன்னா காஸ்ட் ஆஃப் பர்ச்சேஸ் என்ன, ஆப்ரேஷன் காஸ்ட் என்ன, செல்லிங் ப்ரைஸ் என்ன, நான் வாங்குற விலை இது, ரன் பண்ணுறதுக்கு இவ்வளோ, ப்ரொடக்ஷன் ஆப்ரேஷன் இவ்வளோ, எம்ப்ளாயி மேனேஜ்மெண்ட் எல்லாமே, அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே, விற்கிற காஸ்ட் இது, இவ்வளோ கஸ்டமர் எங்கிட்ட வாங்கினாங்கன்னா இந்த காஸ்ட்டுக்கு இந்த ப்ரைஸுக்கு மேட்ச் ஆகும், எனக்கு ப்ராஃபிட் இருக்கும். ஒரு தொழிலில் இருபது பர்சன்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லைன்னா, இது எல்லா பிஸ்னஸுக்கும் அப்ளிகபிள் ஆகாது, ரீட்டைல்லாம் அவ்வளோ வராது, வேஃபர் தின் மார்ஜின் தான் வரும். ஆனால் அங்கே வால்யூம் பிஸ்னஸ் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்கணும். இருபது பர்சன்ட் இருந்தால் தான் அதில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஆப்ரேஷன் காஸ்ட்லாம் போயிடும். ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் கல்லா கட்டுவீங்க. இந்த கல்லா கட்டுறதுனா ப்ராஃபிட் பண்ணுறது. அந்த பத்து பர்சன்ட் பணம் தான் உங்கள் பணமே தவிர கஸ்டமர் கொடுக்குற பணம்லாம் உங்கள் பணம் இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து லட்ச ரூபா உள்ளே வருது சார், ஒரு கஸ்டமர் ஆர்டர் தரார் sir, ten lakhs order, fifty percent advance, five lakhs கொடுத்துட்டார். இப்போ இந்த பத்து லட்சத்தில் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஆறரை லட்சம் ரூபாய் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எல்லாத்துக்கும் செலவாயிடும். பர்ச்சேஸ் காஸ்ட்டே அவ்வளோ போய்ட்டு வச்சுக்கோங்க. மீதி மூன்றரை லட்சம் இருக்கா, அதில் கம்பெனி ரன் பண்ணணுமா, எம்ப்ளாயி சேலரி, இஎம்ஐ, மற்ற விஷயங்கள்லாம் இருக்கா, அது ஒரு ரெண்டு லட்சம் போகுதா, எட்டரை லட்சம் ஆச்சா, மீதி ஒரு ஒன்றரை லட்சம் இருக்கலாம், ஆறு ஒரு லட்சம் இருக்கலாம். இதுதான் உங்கள் பணம். ஆனால் இந்த அஞ்சு லட்சம் வந்தவுடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அதில் ஒரு மூணு லட்சம் ரூபாய் பர்சனலாக செலவு பண்ணுவார்.
ஒரு ஆண்டர்பிரினர்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரல அப்படின்னா, கிராஸ் மார்ஜின் வரல அப்படின்னா அந்த பிஸ்னஸே பண்ணக்கூடாது.
கிராஸ் மார்ஜின் மினிமம் மினிமம் இருக்கணும்னு நம்ம எய்ம் பண்ணணும்.
மினிமம்
என் வியாபாரத்தில் இருபது பர்சன்டாவது கிராஸ் மார்ஜின் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியும். சரி, நீங்கள் செலவு பண்ணுற எல்லா பணமும் உங்கள் ப்ராஃபிட்லேருந்து தானே இருக்க முடியும். மற்றது எல்லாமே லோன் தானே. லோனை வாங்குறீங்க, பண்ணிட்டீங்க, அதுக்கு கட்டுறதுக்கு எங்கேருந்து பணம் வரும்? ப்ராஃபிட் பண்ண தான் வரும். நான் ப்ராஃபிட்டும் கம்மியாக பண்ணுறேன், லோனு வாங்கியே ஓட்டுறேன் வண்டியை. அப்போ ஒரு ஸ்டேஜில் இங்கே எதுவுமே வரல, ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்குது, அஞ்சு பர்சன்ட்டில் பண்ணுறேன், காம்படிஷன் நம்ம சொல்லுவோம். உடனே ஏங்க பண்ண முடியலன்னா, சார் உங்களுக்கு தெரியுமா, என் வியாபாரத்தில் அஞ்சு பர்சன்ட் மேலே ப்ராஃபிட்டே பண்ண முடியாது சார். இருபது அதே வியாபாரத்தில் இருபது பர்சன்ட் பண்ணுறவங்க இருக்காங்க நாட்டில்.
சார், இப்போ பிஸ்னஸ் மேனுக்கும் ஆண்டர்பிரினருக்கும் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு சந்தேகம், டவுட்டு, இல்லை ஒரு ஆப்ஸ்டக்கிள்னே நம்ம சொல்லலாம். என்னென்னா, இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா அந்த பிஸ்னஸ் வந்து இயர்லி டேர்ன் ஓவராக மாறுது, நல்ல ப்ராஃபிட் அவருக்கு கிடைக்குது. இப்போ அந்த ப்ராஃபிட்டை வந்து அவர் வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதா அதே பிஸ்னஸில், இல்லை வந்து வேறு ஏதாவது ரியல் எஸ்டேட் இல்லை வேறு ஏதாவது ஒரு மோட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்க் பண்ணுறதா அப்படின்ற சந்தேகம் வரும். என்ன பண்ணணும்?
நிறைய இதுக்கு ஆன்சர் இருக்குது, ஒரே ஆன்சர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் இதை ஒரே ஆன்சராக எல்லாரும் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தப்பாக கூட முடியலாம். ஆனால் நான் நாலு விதமாக இதை நான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறேன். இதுதான் அனாலிசிஸ். இதுதான் நாங்கள் நிறைய கிளைண்ட் பிளேஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இது மாதிரி தான் பிரெயின் ஸ்டாமிங். இப்போ நீங்கள் பண்ணுறது ஆக்சுவலாக வந்து ஒரு இன்டர்வியூ கிடையாது, பிரெயின் ஸ்டாமிங் பண்ணுறோம் நம்ம.
இப்போது ஒரு சில பேருக்கு வந்து கோல்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் கோல்ஸ் வந்து இலக்கு இலக்கு வந்து வேறுபடும்.
இலக்கு.
ஒரு சில பேருக்கு இலக்கு வந்து நான் நூறு கோடி வியாபாரம் பண்ணணும், நான் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணணும், எனக்கு சொத்து பத்து கோடி இருக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆண்டர்பனருக்கு. ஒரு சில ஆண்டர்பனருக்கு நான் வந்து ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கணும், ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்கணும், ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்கணும், நிறைய வேலை வாய்ப்பை கிரியேட் பண்ணணும், அதான் என் கோல் அப்படின்னு ஒரு ஆண்டர்பனர் சொல்லுவார். இன்னொரு ஆண்டர்பனர் சொல்லுவார், நான் வந்து நிறைய ஆண்டர்பனரை உருவாக்கணும். ஒரு டெக்னோகிரானாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், டெக்னோ டெக்னோகிராட்டாக இருக்காருன்னா பயங்கர மூளை அவருக்கு, இந்த மாதிரி இந்த ஃபீல்டில் நிறைய பேர் இல்லைப்பா உருவாக்கிட்டு போகலாம்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் கோல் வேறுபடும், மாறுபடும். இப்போ உங்கள் நோக்கம் வந்து நான் டேர்ன் ஓவர் பண்ணணும், ப்ராஃபிட் பண்ணணும், அந்த ப்ராஃபிட்டை நான் இங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி பர்சனல் வெல்த் கிரியேட் பண்ணணும். அதான் முக்கால்வாசி ஆண்டர்பனருக்கு நோக்கமாக இருக்கும்ல ஃபர்ஸ்ட் லெவலில்.
ஆமா.
ஒன்ஸ் தன்னிறைவு அடைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வயிறு ரொம்பிடுச்சு, எல்லாமே இருக்குப்பா அப்படின்னா அடுத்தது சமூகத்தை பற்றி யோசிப்போம், இந்த துறையை டெவலப் பண்ணலாம்னு யோசிப்போம். இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். அது வந்து மேஸ்லோஸ் ஹைரார்கி ஆஃப் தியரின்னு ஒன்று இருக்குது. ஆப்ரஹாம் மேஸ்லோஸ்னு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சைக்காலஜிஸ்ட் அவர் போட்டார் ரிசர்ச்.
சைக்காலஜி.
பேசிக் வந்து சாப்பாடு, தண்ணி, இருக்க இடம், இதெல்லாம் தான் பேசிக் ஒரு மனுஷனுக்கு தேவை. உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, பேசிக் நீட் ஒரு மனுஷனுக்கு. அதுக்கப்புறம் வந்து பிலாங்கிங், ஒரு லவ், செக்யூரிட்டி, சேஃப்டி எல்லாம் வேணும். அதுக்கப்புறம் என்னாச்சு, கல்யாணம், குழந்தை, ஃபேமிலி. அதுக்கப்புறம் என்னாச்சு, செல்ஃப் எஸ்டீம். நான் யார் தெரியுமா, நான் எல்லாம் பண்ணிட்டேன், நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு செல்ஃப் எஸ்டீம். அதுக்கப்புறம் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், மூணாவது பிரமிடில் டாப்பில் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். இதெல்லாம் தன்னிறைவு அடைந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு ஆண்டர்பனரோட நீடு கோலை பொறுத்தா இருக்குது அதுக்கு உண்டான சொல்யூஷன்.
இப்ப ப்ராஃபிட்ட வந்து நான் அதே பிசினஸ்ல ரீஇன்வெஸ்ட் பண்ணணுமா? கூடா?
ஆ நல்ல கேள்வி அது. பிஸ்னஸை அதான் திரும்ப உங்கள் கோல் என்ன, உங்கள் பிஸ்னஸை இன்னைக்கு ஒரு கோடி பண்ணுற கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் பத்து கோடி பண்ணணும், ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து இருபத்தஞ்சு கோடி பண்ணணும், நூறு கோடி பண்ணணும்னு ஒரு உங்களுக்கு ஒரு கோல் இருக்குன்னு சொன்னால் டெஃபினட்டாக நீங்கள் பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். It all depends on உங்களுடைய விஷன்.
How many percentage?
எது இன்வெஸ்ட் பண்ணுறதா அது உங்கள் க்ரோத்தை பொறுத்து இருக்குது.
ஆமா.
உங்கள் பிஸ்னஸோட க்ரோத் இயர் ஆன் இயர் என்ன க்ரோத் இருக்குது. உங்கள் பிஸ்னஸ் வந்து வருஷம் வருஷம் முப்பது பர்சன்ட் க்ரோத், நாற்பது பர்சன்ட் க்ரோத், ஐம்பது பர்சன்ட் க்ரோத் இருக்குன்னா அதுக்கு தகுந்த கேபிட்டல் தேவைப்படும், அதுக்கு தகுந்த ஒர்க்கிங் கேபிட்டல் தேவைப்படும். அப்போ உங்கள் பிஸ்னஸில் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இது ஸ்டாண்டர்ட் ஃபார்முலாவாக யோசிக்கிறதை விட்டுட்டு ஃப்ரேம் ஒர்க்காக யோசிங்க. பிஸ்னஸில் கண்டிப்பாக வளர்ச்சி இருக்குது, என்னால் வளர்த்த முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் பிஸ்னஸ் தான் போடணும். நீங்கள் சொன்னீங்களே ரியல் எஸ்டேட்டில் போடலாமா, மற்ற கண்டிப்பாக பண்ணால். இப்போ நிறைய விஷயம் இப்போ எம்எஸ்எம்இக்கு ப்ராக்டிக்கலாக விஷயம் சொல்கிறேன், தியரட்டிக்கலாக நான் எப்பவுமே பேசுகிறது இல்லை. யதார்த்தத்தில் நான் ஏன்னா ரோட்டில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆள் நான். யதார்த்தத்தில் சொல்கிறேன், ஒரு எம்எஸ்எம்இ ஆண்டர்பனார் பெரிய கனவு ஒன்றா உங்களுக்கு இருக்கட்டும். நான் ஆயிரம் கோடி பண்ணோம், ஐநூறு கோடி பண்ணோம், எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ வேறு, தப்பு கிடையாது, அந்த மாதிரி விஷன் இருக்கணும். ஆனால் கொஞ்சம் வீட்டை திரும்பி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு நம்மளை நம்பி வந்த மனைவி, நம்ம குழந்தைங்க, அவரோட எதிர்காலத்துக்கு நம்ம என்ன சேஃப்டி பண்ணி வைக்கிறோம், அது கரெக்டாக இருக்கா?
அதை நம்ம பண்ணிட்டோன்னு சொன்னால் அந்த கடமையை நம்ம பூர்த்தி பண்ணணும்ல. நம்ம உலகம் ஃபுல்லாக எல்லாம் பண்ணிட்டு, நான் பாரதியாரை ரொம்ப பெருமையாக நினைப்பேன். ஆனால் பாரதியாரோட இன்னொரு பக்கம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசு. உலகம் ஃபுல்லாக ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த ஆனந்தம் சொல்லிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. ஆனால் வீட்டில் மனைவிக்கும் பசங்களுக்கும் சாப்பாடு கஷ்டம். யார் வந்தாங்க கடைசியில் சாகும்போது? நாலு பேர் வந்தான். குடும்பத்தையும் கவனிக்கிறோம்ல, அவ்வளோ பெரிய ஆசான் தான் நம்ம எல்லாருக்கும், பக்தியோடு நம்ம பார்க்குறோம். ஆனால் குடும்பத்தை அதில் நம்ம லேர்ன் பண்ண வேண்டியிருக்கு. So first take care of your family also.
Sir உங்கள்கிட்ட கேட்டால் இது கரெக்டாக?
நான் சொல்கிறது கரெக்டா ஸ்டீஃபன்?
ஆமாம்மா, கரெக்டு. உங்கள்கிட்ட கேட்டால் இது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி most of the M S M E people பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஓன் ப்ராப்பர்ட்டியில் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. அவங்க வந்து ரெண்டட் ப்ராப்பர்ட்டிஸை எடுத்து தான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம்,
ஒரு எம்எஸ்எம்இ தொழில் பண்ணக்கூடியவர் வந்து ஓன் ப்ராப்பர்ட்டி வச்சுக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸு, எது எந்த அளவுக்கு அவங்க அதில் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறேன்?
ஆக்சுவலாக இப்போ இது அவசியம் இல்லை. இன்றைக்கி காலகட்டம் எல்லாமே மாறிட்டு வருது. ஆனால் அது இண்டஸ்ட்ரியை பொறுத்து இருக்குது. ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி செட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட்டோட சிட்கோலை கேட்டு கவர்மெண்ட்டோட நிலத்தை வாங்கி லீஸ்க்கு வாங்கி அதை பண்ணுறது ஒரு ஆஸ்பெக்ட். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணி சிட்டியில் ஒரு ஆஃபீஸை போட்டு ரன் பண்ணுற நிறைய கம்பெனிஸ் இருக்குல்ல, அது இன்றைக்கி ஷேர்டு எக்கானமி சார். இன்றைக்கி ஓன்டு எக்கானமிலாம் முடிஞ்சு போச்சு கதை. நம்மளே அது அதுக்கே பணம் ஃபுல்லாக போயிடும். இப்போ நான் ஒரு ஆஃபீஸை வாங்கி நான் போட்டு செய்யணும்னா பணம் ஃபுல்லாக அதுலேயே கொடுத்துட்டிங்கன்னா பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணுறது? ஸோ இன்றைக்கி வந்து ஒர்க்கு ஸ்பேஸ்லாம் வந்தாச்சு, இன்றைக்கி ஷேர்டு ஒர்க் ஸ்பேஸ்லாம் வந்தாச்சு. ஸோ எங்கே நீங்கள் இருக்கீங்க கூட முக்கியம் கிடையாது. ஒரு காலத்தில் பின்கோடு மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது சார்? எங்கள் ஆஃபீஸ் இங்கே இருக்குது, மவுண்ட் ரோடு இருக்குன்னா அப்படியே எல்லாரும் அப்படியே வாங்க. அவசியமே இல்லை. நான் எங்கே இருந்தால் தான் நான் தான் ஆஃபீஸு. உங்களுக்கு ப்ராடக்ட் தானே முக்கியம். இந்த இன்டர்நெட் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா குளோபல் வில்லேஜ்னு சொல்லுவாங்க அதை. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு முக்கியமே கிடையாது. உங்கள் பொருள், இப்போ சுந்தர் பிச்சை பேசியிருக்காரு ரீசெண்டாக, ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. இப்போ வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும் மற்ற ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அமெரிக்கனே கிடையாது, வெளியிலேருந்து வந்தவங்க. So anybody come can come from anywhere and produce any product and sell globally. So shared economy is the current trend. ஆனால் அந்த ஷேர்டு எக்கானமியில் மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சரில் உங்கள் ப்ராஃபிட்லேருந்து எரோட் ஆகுதுன்னு சொன்னால் அங்கே தான் ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸ் வருது. ஐயோ நான் வர ப்ராஃபிட்டை ஃபுல்லாக இந்த ஷேர்டுக்காக நான் கொடுத்து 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 கடைசியில் எனக்கு கல்லாவே கட்டலையே, பர்சனலாக பணம் நிற்கலையேன்னா அப்போ நம்ம யோசிக்க ஆரம்பிப்பார், ஐயோ இவ்வளோ பணம் இதுக்கு நான் ஷேர்டு கொடுத்துடக்கூடாது, நமக்குன்னு ஒன்று சின்னதாக ஒரு ஆஃபீஸ் செட் பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் யோசிக்கலாம்.
Thank you sir, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
Thank you so much.
Thank you.
Thank you thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.